சென்னை மக்களே எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ரொம்ப நாளாச்சு மூவி கண்டென்ட்லாம் போட்டு. ஸோ இனிமேல் கண்டென்ட் எல்லாமே கண்டினியூவாக வரும். ஸோ ஓகே மக்களே, தமிழக வெற்றி கழகம் யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்பதான் எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். எஸ் டி வினோத் இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்க கடைசி படம் ஜனநாயகன். ஸோ இந்த படம் தான் கடைசி படம். இனிமே படமே நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா முதலமைச்சரா ஆக போறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இளைய தளபதி இனிமே தியேட்டர்ல பார்த்திருப்பான், சினிமால பார்த்திருப்பான், டிவியில பார்த்திருப்பான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபது ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து சிஎம் ஆக போறாரு. கேட்கும் போது வேற லெவல் இல்ல. ஆனா இது கொஞ்சம் வருத்தம் என்னன்னா, நம்ம இனிமே ஸோ இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து புது படம், ஆஹ் அதாவது பாத்து ஜன்னல் தான் கடைசி படம். இந்த படம் நடிச்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் இனிமே தேட்டருக்கு, அதாவது நான் சினிமா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால இனிமே தளபதியை தியேட்டர்ல பார்க்க முடியாது. ரீ ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது பாத்தீங்கன்னா தளபதி மொத்தம் அறுபத்தி படம் நடிச்சுக்கிறாரு. நானே திருப்பதி இருந்து இப்ப நடிச்சிட்டு இருக்க ஜனநாயக வரைக்கும் மொத்தம் அறுபத்தி ஒன்பது படம். அதாவது பாத்தீங்கன்னா இது வரைக்கும் முப்பத்தி மூணு வருஷமா சினிமா லைஃப் கிளியரை என்னோட க்ளோஸ் பண்றாரு. ஓகே மக்களே, அதனால தான் சொல்றேன் இனிமே தளபதி படம். ஸோ இதுக்கப்புறம் தளபதி படம் நடிச்ச படங்கள் ரீலீஸ் பண்ணா மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது பாத்தீங்கன்னா கில்லி, சச்சின் படம் ரீலீஸ் பண்ணாங்களா, அந்த மாதிரி தளபதி நடிச்ச பழைய படம் எல்லாமே ரீலீஸ் பண்ணா மட்டும்தான் தியேட்டர்ல போய் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் புது படங்கள் பார்க்கவே முடியாது மக்களே. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கத்தி, உம் எனக்கு தெரிஞ்சு மெர்சல். ஸோ இந்த மாதிரி படங்க பழைய படங்கள் ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் பார்க்க முடியும். அட்லீஸ்ட் சிவகாசியா இருக்கலாம், அது இல்லை குஷியா கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்பேன். ஸோ இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண படம் எந்த படம் சொல்லிட்டு பார்ப்போம். எந்த படம் நம் நம்ம தளபதி தியேட்டர்ல பார்க்குறோம். விசில் தளபதி என்ட்ரி போதும் விசில் பார்த்து தெரிக்கும். மாஸ் என்ட்ரி எப்பயுமே புது படம் பார்க்குற மாதிரி கொஞ்சம் பார்ப்போம். வேற லெவல் சம்பவமா இருக்கும். என்ன கொஞ்சம் வருத்தம்னா ஜனங்க பாட்டு படம் பார்த்து முடிச்சு வெளியே வர்றப்ப எல்லாமே சோகமா இருப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கே ஒரு எமோஷன் ஆயிடுச்சு, இனிமே படம் இனிமே தளபதி தியேட்டர்ல பார்க்க முடியாது, கொஞ்சம் வருத்தம் தான். பட் இருந்தாலும் எப்படி சொல்றதுன்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னா வேதனை இருந்தாலும் ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இளைய தளபதி வந்து படமே நடிக்க மாட்டாரு, கொஞ்சம் வேதனையா இருந்தாலும் மக்களுக்காக சேவை பண்ண போறாரு. அது நினைச்சா கொஞ்சம் பெருமையா இருக்கு மக்கள், அதனால தான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ஜூன் இருபத்தி ரெண்டாம் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம இளைய தளபதி பர்த்டே வருது. அதனால ஸோ இப்ப பார்த்து அட்வான்ஸா நான் விஷ் பண்ணிடுறேன். தளபதி தளபதி விஜய் அண்ணா, ஸோ உங்களை பார்த்து எனக்கு வயது கிடையாது, அதனால தலை வணங்குறேன். You great Anna. So advance happy birthday அண்ணா. இதே போல எப்பவுமே ஃபேமிலியோட நீங்க ஜாலியா சந்தோஷமா இருக்கணும். ஸோ அதோட தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் யூடியூப் சார்பாக ஸோ எங்க விஜய் அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே மக்களே, ஸோ அதாவது பார்த்து ஜனநாயக பார்த்து யார் யார் முக்கியமாக நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தளபதி விஜய், நரேன், பிரகாஷ் ராஜ், பாபி டியோல், மமிதா பைஜு, பிரியாமணி, பூஜா ஆக்டர். ஸோ மிகப்பெரிய பட்டாயமாக நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேமரா பண்ண போறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன், அட்லி, லோகேஷ் கனகராஜ். இவங்க மூணு பேரும் வந்து இந்த படத்தை வந்து முக்கியமா வந்து கேமரா பண்ண போறாங்க. ஏன்னா வேற எல்லாரும் சம்பவமா இருக்க போகுது மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா வந்து ஸோ இதுதான் வந்து அது மட்டும் இல்லாம இதுதான் வந்து நான் எப்படி சொல்றது, நம்ம தமிழக வெற்றி கழகம் ஸோ கட்சி பேரு இதுதான். ஓகே மக்களே, நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க? T V K and D M K and A D M K, இந்த மூணு பேர் நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்களே நினைக்கிறீங்க, ஸோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவலோட எதிர்பார்த்து ஜனநாயக படத்துல இருந்து ஒரு டீசரை வந்து இந்த பர்த்டேக்கு கன்ஃபார்ம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா? நான் ஆவலோட எதிர்பார்த்திருந்தேன். சரி, ஏன் சொல்றேன்னா first look second look release பண்ணது டைட்டிலோட ஜனநாயக படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல பார்த்தீங்கன்னா கீழே பார்த்து தொண்டர் நிறைய நிக்கிற மாதிரியே நம்ம இடத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து கார் மாதிரி நின்னுக்கலாம். ஸோ அதை பஸ் மாதிரி நின்னுக்கின்னு ஃபோன் வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அது கீழே பார்த்து ஜனநாயகம் டைட்டில் வச்சிருந்தாங்க. செகண்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆணையிட்ட சாப்பிட்டு கையில் பிடிச்சி நிக்கிற மாதிரி வந்து பயங்கரமா போஸ்ட் விட்டுருந்தாரு. இன்னும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டா அந்த சாங் கூட கண்டிப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வைப் போல வேற மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, ஸோ ஜனநாயக படத்துக்காக நீ எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்க மீட் பண்றேன். ஸோ thank you for வாட்சிங்.